வணக்கம் மக்களே. இந்த கண்ணாடி நான் போட்டிருக்கிறது ஒரு ஸ்பெஷல் கண்ணாடி, ஒரு மேஜிக் கிளாஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மேஜிக் கிளாஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் நீங்கள் ஒன்று இருக்கிறது, இது வந்து ஒரு கேமரா. இது வந்து artificially intelligent camera, A I enabled camera. இது இந்த இந்த கேமரா மூலிமா என்ன பண்ணுன்னா, இது இதுக்கே ஒரு மூளை இருக்குது. நமக்கு மூளை இருக்கிற மாதிரி இதுக்கும் மூளை இருக்குது. இது ஃபோட்டோ எடுத்து முன்னாடி யார் இருக்காங்கிறது அது வந்து இந்த ஓனர் இப்போ வந்து பார்வை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு பார்வை இல்லாதவங்களுக்கு அது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஹெல்ப் பண்ணும். இதை இது மூலிமா இந்த முன்னாடி யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு சொல்லும். இப்போது நம்ம ரெக்கார்ட் பண்ணாமல் இருந்தோம்னா, இதை முன்னாடி ஒருத்தர் செக் ஷர்ட் போட்டு நிற்கிறாரு, அவர் அவர் வந்து இந்த நேரம் இந்த ஹைட்டு அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா யாராவது நம்ம ஃபீட் பண்ணியிருக்கோம். இப்போது இப்போ முன்னாடி சுந்தர்னு இருக்கார், அவர் வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு சுந்தர்னு நம்ம ரெக்கார்ட் பண்ணோம்னா இந்த மெமரியில் ஸ்டோர் ஆகிக்கும். Then after that அவர் திரும்ப நெக்ஸ்ட் டைம் வரப்போ அதே வந்து சொல்லும், சுந்தர் வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இந்த இது மட்டும் இல்லாமல் நடக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்டு டாக்குமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறதுக்கு, ஏதாவது படிக்கணும், பேப்பர் படிக்கணும், புக் படிக்கணும், புக்ஸு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம நிறைய புக்ஸ் படிக்கணும்னா it can read all the books, can take pictures, read photo எடுத்துகிட்டு அப்படியே அது வந்து படிக்குது. அண்ட் கரன்சி நோட்ஸ், நம்ம ஐநூறுரூவா நோட்டா இல்லை நூறுரூவா நோட்டா என்னங்கிறத அது படிக்குது. ஆல்சோ இப்போது ஷாப்பிங் போகிறாங்கன்னா ஷாப்பிங் இண்டிபெண்ட்டாக அவங்களால பண்ண முடியும். இப்போது பார்கோட் ஸ்கேன் பண்ணுது, அதில் இருக்கிற கண்டென்ட் என்ன, இப்போ லேஸ் சிப்ஸ் இருக்குது, இந்த இந்த டேட்டில் அது வந்து மேனுஃபேக்சர் ஆகிருக்கு, இந்த டேட்டில் எக்ஸ்பைரி இருக்குது, இவ்வளோ காஸ்ட் ஆகுது, இந்தந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குங்கிறதெல்லாம் அது சொல்லும். ஸோ ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்கன்னா அந்த மெனு கார்டு என்ன இருக்குதுங்கிறத அதே படித்து காட்டும். பிளேட்டில் வச்சாங்கன்னா பிளேட்டில் என்னென்னலாம் இருக்குதுங்கிறத சொல்லும். ஸோ இந்த மாதிரி அது வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வைங்களேன். இதுக்கு பேர் ஸ்மார்ட் ஆன் அப்படிங்கிற ஒரு கண்ணாடி, ஸ்மார்ட் ஆன்ங்கிற கண்ணாடி. இது வந்து நம்ம சசி ஐ கேரில் இருக்குது. இது பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, பார்வை இல்லாதவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான கருவி. இது வந்து நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன், ஐஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, பார்வை இல்லாதவங்களுக்கு, பார்வை ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து இதோட மெயின் கருத்தை வந்து ஆர்கேம்னு ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இஸ்ரேலில் ஒரு கம்பெனி இருக்குது ஆர்கேம்னு. லயனல் மெஸ்ஸின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர்த்துக்கு அது வந்து டொனேட் பண்ணார், பார்வை இல்லாதவங்களுக்கு டொனேட் பண்ணார். அதோட காஸ்ட் வந்து அஞ்சரை லட்ச ரூபா ஆகுது இந்தியன் கரன்சியில், அஞ்சரை லட்ச ரூபா ஆகுது. இந்த இந்த இது வந்து ஜஸ்ட் ஒரு இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் ரூபா தான் ஆகுது. ஸோ நிறையா it is அதே ஆல்மோஸ்ட் அதே வேலையை செய்து இன்னும் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. அதை விட இன்னும் பெட்டராக கொண்டாடுறதுக்கு டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஆர் ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லை நேரில் வந்து பார்த்துட்டு ட்ரை கூட பண்ணிட்டுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி. நான் doctor Sasikumar for Sasi Eye Care. Thank you.